திருச்சிற்றம்பலம். சாக்கிய நாயனார் சரிதம். அன்பர்களே, நூறு சதவீதம் அறிவியல் நம்முடைய சைவ சமயம். இங்கே அறியாமைக்கு ஒரு சதவிகிதம் கூட வேலை இல்லை. அப்படி இருக்கின்ற நம்முடைய சைவ சமயத்தை எப்போதும் இரண்டு சமயங்கள் அல்லது மதங்கள் என்று கூட சொல்லலாம், நம்மை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். இது எதனால் என்றால் இறைவனுடைய கட்டளையின் பேரினால் இது நடக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதிலே சென்று அதில் ஒன்றும் இல்லை, இதனினும் மேலான நிலைக்கு நாம் வர வேண்டும் என்ற பக்குவத்திற்கு அந்த ஆன்மா துடிக்கின்ற பொழுது, அப்பொழுது அந்த ஆன்மாவின் துடிப்பை நேர் செய்து முத்திக்கு அழைத்து செல்லுகின்ற உலகத்திலே ஒரே ஒரு ஒப்பற்ற அறிவார்ந்த சமயம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்ச் சைவ சமயமே. திருநாவுக்கரசு பெருமான் சமண மதத்திலே சார்ந்தார். அப்படி சார்ந்து அதிலே உயர்ந்த தத்துவங்களை எல்லாம் ஆய்ந்தார். ஆய்ந்து தர்மசேனர் என்கின்ற அதனுடைய தலைமை பீடத்திலே அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருக்கு கடுமையான வயிற்று வலி வருகின்றது. அவருடைய குளிகை தீர்த்தமும் மயில் தோகையினுடைய விசுரும் அவருடைய அத்திநாத் என்ற மந்திரமும் அந்த வயிற்று வலியை தீர்க்கவில்லை. அங்கிருந்து ஓடி வருகின்றார். திருவதிகை வீரட்டானத்திலே தன் தமக்கையார் திலகவதியார் திருவடியிலே விழுந்து திருவாளன் திருநீறு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென்று தான் பூசிக்கொள்ளுகின்றார். அந்த வயிற்று வலி போகின்றது. அந்த வயிற்று வலியிலே துடிக்கின்ற பொழுது கூற்றாயனவாறு என்ற மந்திரத்தை அற்புதமாக அவர் நமக்காக அருளியிருக்க, இன்றும் அந்த மந்திரத்தை பாடுகின்ற பொழுது தமிழ் மந்திரத்தை இன்றும் வயிற்று வலி இல்லாமல் போகிறது என்று சொன்னால், நடமாடும் நால்வரடி நடையை காணே நவயோக நாதவெளி நலத்தை காணே என்று இன்றும் நாம் பாடுகின்றோமே, அதன் சிறப்பு என்னவென்று சொன்னால் அதுதான் சைவ சமய சிறப்பு. அதன் பின் சைவ சமயம் சார்ந்து அற்புதமாக தேவாரம் என்னும் தேனினும் இனிய தீந்தமிழிலே நாலு ஐந்து ஆறு மூன்று திருமுறைகளை நமக்கு அருளினார் திருநாவுக்கரசு பெருமான். இடபமுத்திரையும் சூலமுத்திரையும் அருளச் சொல்லி திருவடியை சூட்ட சொல்லி திருநல்லூரிலே சூட்டிக் கொண்டார் பெருமான். எனவே ஒன்று உறுதியாக நாம் அறிந்து கொள்ளலாம், திருநாவுக்கரசு பெருமான் சமண மதத்திலே சென்று ஆய்ந்து அங்கு ஒன்றுமில்லை என தெளிந்து சைவம் சார்ந்தார், முத்தி பெற்றார், திருப்புகலூர் சிவலிங்கத்திலே ஐக்கியமானார் என்று நாம் உறுதி கொள்ளலாம். அதை போலவே சாக்கிய நாயனாரும் பௌத்த மதம் சார்கின்றார், அங்கே ஆராய்கின்றார், நூல்களை எல்லாம் படிக்கின்றார், தத்துவங்களை விசாரம் செய்கின்றார். அங்கே ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த உடையில் இருந்தபடியே சிவனுக்கு அன்பு செய்கின்றார், முத்தி பெறுகின்றார். அதே போலவே இந்த காலத்திலே இரண்டு இருக்கின்றது நமக்கு, கிறித்துவமும் இஸ்லாம் மதமும். கிறித்துவத்திலே ஜி யு போப் என்ற ஒரு பாதிரியார் தமிழ்நாட்டுக்கு வந்தார், கிறித்துவத்தை பரப்ப நினைத்தார். ஆனால் இங்கிருந்த நூல்களை, திருவாசகத்தை, மெய்கண்ட சாஸ்திரங்களை, திருக்குறளை எல்லாம் உலகம் முழுவதும் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார், பரவச் செய்தார். அவர் ஆற்றிய தொண்டு.
அதே போல இங்கு தொலைக்காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்லாம் பார்க்கலாம். ஒரு முகமதிய நண்பர் அற்புதமாக சைவம் சமயம் சார்ந்து வள்ளல் பெருமையெல்லாம் பேசி கொண்டிருக்கின்றார். எனவே அன்பர்களே, காலம் காலமாக நம்முடைய சைவ சமயத்தை இரண்டு மதங்களோ இல்லை சமயங்களோ கூடாலேயே வந்துட்டு இருக்கோம். அதுக்கால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. என்னன்னு சொன்னால், ரெண்டு பேர் இருந்தால் தான், எதிர்ப்புகள் இருந்தால் தான் உன்னுடைய சாதனையை பற்றி இந்த உலகத்துக்கு அறிய செய்ய முடியும் என்பது போல இது இறைவனை ஏற்படுத்திய நியதியாகும் என்று சொல்லி நாம் இப்போது சாக்கிய நாயனாருடைய சரீரத்துக்குள்ளே செல்லலாம். சிவா, திருச்சிற்றம்பலம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் புராணத்தை தொடங்குகின்ற பொழுது அறுசமய தலைவராய் நின்றவருக்கு அன்பராய் மறுசமய சாக்கியர் தம் வடிவினால் வரும் தொண்டர் என்று அறிமுகம் செய்கின்றார். புறவேடம் துறவாதே சிவதொண்டில் திகழ்பவர் சாக்கிய நாயனார். சாக்கிய பௌத்த மதத்திலே உறுதி அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால் உறுதி வர சிவலிங்கம் கண்டு உவந்து கல்லெறிந்து மறுவில் சரண் பெற்ற திறம் அறிந்தபடி வழுத்துவாம் என்று தெய்வச் சேக்கிழார் அருளுகின்றார். சைவ சமயமே மெய்ச்சமயம் என்ற துணிவு பெற்றார். எங்கிருந்து கொண்டு? சாக்கியத்திலிருந்து கொண்டு. எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை பொருள் என்றும் கொண்ட மெய்யுணர்வு கைவரப் பெற்றார் என்று தெய்வ சேக்கிழார் காட்டுகின்றார். காஞ்சிபுரத்திலே அருகாமையிலே இருக்கின்ற திரு சங்கமங்கு என்கின்ற திரு ஊரிலே அவதாரம் செய்கின்றார் சாக்கிய நாயனார். அவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியவில்லை. சாக்கியர் என்றால் பௌத்தம், பௌத்தர்கள் என தகடன உடை அணிபவர்கள், தகடு மாதிரி இருக்குமா, பேல் பேலா துணியை சுத்தின்னு இருப்பாங்க. அதனால அந்த கோலத்திலே இருந்து சிவன் மேல அன்பு செஞ்சதுனால அவருடைய காரண பெயராக சாக்கிய நாயனார் என்று அவருக்கு திருப்பெயர் ஆயிற்று. அவர் எதற்காக பௌத்த மதத்தை போய் சேர்ந்தாருன்னு சொன்னா, தெய்வச்சேக்கா காட்டுகிற மிக்க பொருள் தெரிந்து உறுதி பொருள் மெய்ப்பொருளை உணர்ந்து நட்பு உறவு சுற்றம் ஆகிய பல்லுயிர்க்கும் அருளுடையவராய் இருந்து நீளாது பிறந்து இறக்கும் நிலை ஒழிவேன் என்பதற்காக பௌத்த மதம் சார்ந்தார். ஆனால் அங்கே அவருக்கு அதற்கான விடை தெரிந்ததா என்றால் இல்லை. மன்னாத பிறப்பருக்கும் தத்துவத்தின் வழி உணர்ந்தார். தமிழ்ச்சைவ சமயமே உயர்ந்த நிலை என்று உணர்ந்தார். பௌத்த மதத்தின் பிரமாண நூல் திரிபிடகம் என்கின்ற ஒரே நூல். இஃதொன்றே புத்தர்களின் பிரமாண நூலாகும். இப்போது சார்ந்து இருக்கின்ற தன் நிலையும் புறச்சமய சார்புகளும் பொருள் அல்ல என்னும் அது தெளிந்து ஈசர் அருள் கூட மறக்கக்கூடாது. சிவபெருமான் அருள் இருந்தாதான் கூட முடியும். அப்படி ஈசர் அருள் கூட ஈரில் சிவ முடிவிலாத சிவ நன்னெறியே பொருளாவது என உணர்வு நாட்டுவார். ஈரிலாமையும் என்றும் எங்கெங்கும் ஒரு படித்தாய் நிகழ்ந்து கொண்டே இருப்பதும் சைவ சமயமே என்ற உறுதி பூண்டார். அன்பர்களே, இந்த இடத்துல நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஈஸ்வரர் அருள் கூட தான் இவருக்கும் கிடைச்சது. அதே போல திருநாவுக்கரசு சொல்லுவார், நம்பர் அருளாமையினாலே அமன் சமயம் குறுகுவார். எனவே இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவருள் இருந்தால் மட்டுமே நம்ம சைவ சமயத்துல சார்ந்து அதில் இந்த உயர்ந்த நிலையை தெளிந்து திருவேடப் பொலிவிலே திகழ முடியும், சிவபூசை செய்ய முடியும், ஐந்தெழுத்தை ஓத முடியும் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஓதுகின்றோம் செய்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு ஈசனுடைய திருவருளே காரணம். சிவாய நம. இப்படி இவர் சைவ சமயம் சார்வதற்கு என்ன காரணம் என்று தெய்வச்சக்க அருமையான ஒரு பாடல் வைக்கின்றார். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் கொடுப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் ஞானமும் வீடும் காட்டும் இவ்வியல்பு சைவ நெறிக்கு மட்டுமே உண்டு, அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால் கடைத்தேறுகின்ற நிலையாலே மெய்ஞானம் உணர்ந்து அறிந்தார். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் கொடுப்பானும் விதித்த உண்மை முடிவு நான்கும் ஒருங்கு முற்று பெற்று காட்டப்பட்டிருந்தால் அது உயர்ந்த சமயம். அப்படி காட்டப்பெறாதனவெல்லாம் ஏனைய சமயங்கள் எல்லாம் அவ்வவற்றால் குறைபாடு உடையன என்பது தெளிவு. அப்படி சைவமே முழுமை பெற்றது என்பது நாயன்மார் கண்ட மெய்வகை. வினையை ஒப்பாத சமயங்கள், வினை செய்வானாகிய ஆன்மாவை ஒப்பாத சமயங்கள், இறைவனை ஒப்பாத சமயங்கள், வினை பயனை ஒப்பாத சமயங்கள், அப்படி ஏனைய எல்லா சமயங்களும் குறைபாட்டால் ஒழியத்தக்கன. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் எந்த வேடத்தை கொண்டாலும் மன்னிய சீர் நிலை பெற்ற சிறப்பினை உடைய சங்கரன் தாள் மறவாமை, தூய்மை செய்யும் சங்கரன் தாள் மறவாமை பொருள் என்றே மறவாதிருத்தலே உண்மையாகிய உறுதி பொருள் என்றே துணிந்து துண்ணிய வேடம் பொருந்திய சாக்கிய வேடத்திலே நீங்காமலே இருந்து தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் சிவலிங்க குறியினை மிக்க அன்பாலே மறவாமல் இருந்து அந்த நெறியிலே தலைப்பட்டு நின்றார் சாக்கிய நாயனார். எல்லா உலகமும் உடைமை பொருளாலும் அடிமை பொருளாலும் இருத்தல் பற்றி எல்லாம் உடைய ஈசனே இறைவன் என்ற அறிவு பெற்றார். அவ்வறிவு அறியாதார் பொல்லா வேடன் சாக்கியரே ஆகி புல்லராகின்றார் என்று அவர் உணர்ந்தார். எவன் எப்பொருட்கும் ஆதாரமாகி நிற்கின்றானோ, எவரும் தொழப்படுபவனாக இருக்கின்றானோ, திருநீலகண்டர் சிவபெருமானுக்கே உலகம் ஆளாவதன்றி வேற எதற்கும் ஆளாகக்கூடாது. அப்படி ஆளானால் சிவகதியை அடைய முடியும், பிறப்பெனும் பேதமை நீங்கிக் கொள்ள முடியும் என்று ஒரு உறுதிக்கு வந்திருந்தார் சாக்கிய நாயனார். அப்படி வந்தவர் ஆனாலும் தன்னுடைய வேடத்தை மாறாது அந்த வேடத்திலே இருந்து கொண்டு அன்பு செய்தார். இதுதான் இவருடைய சிறப்பு. நாள்தோறும் சிவலிங்கம் கண்ட பின்பே உண்ணுகின்ற வழக்கத்தை மிக விரும்பி செய்து வந்தார். இந்த நிலையிலே இருக்கின்ற போது ஒரு நாள் வெளியே வந்தார். பார்த்தால் அங்கே பக்கத்திலே ஒரு பெரிய சிவலிங்கம் இருந்தது. அதை கண்டு மனம் நீண்டு செல்லும் பேரன்பு மிகுந்து என்ன செய்கின்றோம் இன்னது செய்கின்றோம் என்று அறியாமலே மனம் உவகையில் பெரும் களிப்பு எய்த பக்கத்திலே கிடந்த அந்த ஒரு கல்லினை எடுத்தார். அதனையே மலராக அன்பினில் விளைந்த பதைப்புடனே எடுத்து சிவலிங்கத்தின் மீது எறிந்தார் சாக்கிய நாயனார். இதுதான் அவருடைய சிறப்பே. தெய்வச்சேக்கிழாரின் அருமையான சொல்லாட்சி களி உவகை எய்தினார் என்று காட்டுகின்றார். களி கல்லுண்டவன் போல் தன்னிலை இழக்கச் செய்யும் அளவும் வருகின்ற ஒரு பெரிய களிப்பு என்று கொள்ள வேண்டும். உவகை என்பதற்கு நிலைமை அன்றுடன் ஒழியாது அத்தன்மையேயாகி மாறிய பண்புடனே திகழ்ந்தாராம் சாக்கிய நாயனார். களி உவகை என்ற இரண்டு சொல்லாட்சியை போடுகின்றார் தெய்வ சேக்கிழார். நாயனார் நீண்ட களி யுவகை மிக பதைப்பொடும் கல்லறிந்த இந்த வலிந்த செயலுக்கு இறைவர் மகிழ்வராயினார் என்று தெய்வ சேக்கிழார் ஒரு பாடலிலே அற்புதமாக காட்டுகின்றார். அகம் நிறைந்த பேர் உவகை அடங்காத ஆதரவால் மகவு மகிழ்ந்து ஓப்பார்கள் வன்மை புரி செயலினால் இகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வர்க்கு இன்பமே நிகழும், அதுபோல் அதற்கு நீள் சடையார் தாம் மகிழ்வார் என்று காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார். குழந்தைகளை பெற்றோர்கள் சில நேரம் அன்பு கூற இறுக பற்றி கொள்வார்கள், தீண்டுவார்கள், முகத்திலே ஒரு விரலிலே தட்டுவார்கள், சிரி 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 என்றெல்லாம் சொல்லுவார்கள், அன்னத்தை கிள்ளுவார்கள். இதெல்லாம் வன்மை செயல்தான். ஆனால் தம் பொருட்டு அன்பாலே செய்கின்றார்கள் நம்முடைய தாய் தந்தை என்று அந்த பிள்ளைக்கும் அது தெரியும், அதுவும் சிரிக்கும். அதை போலவே சில நேரம் குழந்தைகள் பெற்றோருக்கு வன்மை செயல் செய்துவிடும், காலாலே உதைத்து விடும். ஆனால் அந்த காலை எடுத்து முத்தம் கொடுத்து விடுவார்கள் பிஞ்சு கால்களுக்கு. இப்படித்தானே மகிழ்ச்சி பரிமாறிக்கொள்கிறார்கள். இதை போலத்தான் சாக்கிய நாயனாரும் நம்முடைய சிவபெருமானும் அன்பு பெற்றோராகவும் பிள்ளைகளாகவும் பிள்ளையாகவும் பெற்றோராகவும் இருந்தனர் என்று தெய்வச்சேக அந்த பாடலில் நமக்கு காட்டுகின்றார் அற்புதமாக. மறுநாளும் வருகின்றார், அதே போல சிவலிங்கம் காண்கின்றார். இப்போது இவருக்கு ஒரு நினைவு வருகின்றது, இதுபோல் செய்யலாமா, கல்லெறிவது தவறல்லவோ என்று நினைக்கின்றார். ஆனால் இது இறைவன் திருவருளாலே நிகழ்ந்தது, அன்பின் மிகுதியாலே நிகழ்ந்தது. எனக்கு அப்போது இது நிகழ்ந்தது எம்பெருமான் அவர் அருளே என்று அதுவே தொண்டாக தாம் செய்யும் திருத்தொண்டாக மேற்கொண்டு நாளும் அதனையே செய்வோம் என்று அதை போலவே மீண்டும் ஒரு கல்லெடுத்து எறிகின்றார். சுவாமி, இதை மலராக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்பின் மிகுதி. எனவே இறைவன் தந்த திருவருளை அதுவே தவமாக நித்தியமாக நேதையாக பூண்டொழுகினார் சாக்கிய நாயனார். கல்லெறிந்தார், துவராடை படம் புனை வேடம் தவிரார், பசுபதியார் தம் செயலே அடங்கலும் எனத் தெளிந்தார். ஆதலினால் மாதவர் தாம் நமக்கெல்லாம் முரண்பாடாக காணப்படினும் அவை முழுவதும் தவ முதிர்ச்சியினாலே என்று அவர் உணர்ந்தார், தொடர்ந்தார். கல்லெறியும் வழக்கம் தூய்மை அற்றதாயினும் அத்தன்மையினை போக்கி தூய்மை செய்து சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். உலகத்திலே இரண்டு வழக்கு. விதிமுறைப்படி பூசை செய்பவர்கள் அன்பு வழக்கமுடையவர்கள். எனவே இவர் விதி வழக்கிலே வராது அன்பு வழக்கிலே வென்றார். அன்பினாலே அருள் உண்டார், அருளினாலே அறிவு தெளிவடைந்தார். சிவனையே வணங்குவதே தெளிவு. அந்த தெளிவினாலே அறிவு தெளிவு பெற்று அறிவினாலே பேரின்பம் உற்றார், முத்திலோகம் சென்றார். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் சாக்கிய நாயனாருக்கு அருள் புரிந்தார். இப்படி சாக்கிய நாயனார் கல் எறிந்ததை தேவாரத்திலே திருநாவுக்கரசு பெருமான் குறிப்பிடுகின்ற போது புத்தன் மறவாது ஓடி எரிகல்லில் புதுமலர்கள் ஆக்கினான் காணென்று பாடுவார். வில்வேடர் கண்ணப்ப நாயனாரும் செருப்படியும் திருமுடியின் மேவிற்றாள் என்று தெய்வ சேக்கிழார் காட்டுகின்றார். அதுபோல இருந்ததாம் இந்த நாயனார் கல்லெறிந்தது என்று சொல்லுவார். எனவே நன்மையினை உட்கொண்டவர் நல்லார், மற்றவர் செய்கை அன்பாலே நயந்தது. அதனை அல்லாதார், அன்பு நெறியை உணராதவர், அவர்கள் என்ன சொல்லுவாங்களா? கல் என்பார். அரணார்க்கு அஃது மலராகும் தன்மை அவர்கள் அறியாதவர்கள், அன்பு அறியாதவர்கள். எனவே சாக்கிய நாயனார் எரிந்தது கல் அல்ல, அது புது மலர், நாள் மலர். அப்படி கல் என்று சொன்னால் அது பழிச்சொல்லாகும் என்று தெய்வச்சேக்கிழார் நமக்கு உணர்த்துகின்றார். அங்கு ஒரு நாள் அருளாலே அயர்ந்து, அயர்ந்து என்றால் மறந்து உண்ண புகுகின்றார். எங்கள் பிராந்தனை அறியாது மறந்தேனே யான் என பதைப்புடன் உண்மை நிலையிலே மேலெழுந்து உடனே ஓடுகின்றார். பொங்கியதோர் காதலுடன் மிக விரைந்து புறப்பட்டு வெங்கரியின் உரி புனைந்தார், திருமுன்பு மேவினார். அங்கு கிடைத்து எடுத்துக்கொண்ட ஒரு கல்லெடுத்து குறிகூடும் வகையறிய உண்டிவினை ஒழித்து அஞ்சி ஓடி வரும் வேட்கையோடும் கண்டு அருளும் கண்ணுதலார் கருணை மொழி திருநோக்கால் தொண்டர் எதிர் நெடு விசும்பில் துணவியொடும் தோன்றினார். இவர் அறிவு தெளிவு பெற்றவர். அதனாலே நெடு விசும்பு பூதாகாயம் அறிவாகாயத்திலே பெருமான் அம்மையப்பராக தோன்றினார். தேவாரத்திலே நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் கழலே மறவாது கல்லெறிந்து பெருமான் கழல் கூடினார் என்று பாடியிருப்பார். குறி கூடும் வகை எறிந்தார் கல்லை, ஆனால் குறிக்கோளினாலே பெற்றார் ஈசன் திருக்காட்சியை. இளமை பொருந்திய மழவிடை மேல் எழுந்தருளினார் அம்மையப்பர். அதை கண்டு சாக்கிய நாயனாரும் உச்சி மீது கரம் குவித்து இறைஞ்சி நிலமுறை பணிந்து விழுந்து வணங்கினார். அம்மையப்பர் சிவபெருமானும் விசும்பிலே எழுந்தருளி திருக்காட்சி கொடுத்து பழைய அடிமை திறத்தினை சாக்கிய நாயனாருக்கு அருளினார். ஆதியார் தம்மை நாளும் கல்லெறிந்து அணுகப்பெற்ற கோதில் சீர்தொண்டர் எம்பிரான் சாக்கிய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வ சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளும் மாலை ஐந்து மணிக்கு திருவண்ணாமலையார் பெருக்கோயிலிலே பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று வைகாசி திங்கள் முதல் நாள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருவண்ணாமலை பெரிய கோவிலின் உள்ளே உள்ள அற்புதமான தலவிருட்சமாகிய மகிழ மரத்தின் ஆலமர் செல்வர் முன்னிலையிலே அற்புதமாக மாலை ஐந்தரை மணிக்கு பெரிய புராணம், சாக்கிய நாயனார் புராணம் தொடர் சொற்பொழிவு நடைபெறவிருக்கிறது. அன்பர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்க. சிவா திருச்சிற்றம். அண்ணாமலைக்கு அரோகரா.